மெசேஜிங் செயலிகளில் முன்னணியில் இருப்பது வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராமையே ஓரங்கட்டிவிட்டு இந்திய தயாரிப்பான அரட்டை செயலி படுவேகமாக பதிவிறக்கம் செய்யப்பட்டு வருவது செயலிகள் வர்த்தக உலகை அதிரச் செய்திருக்கிறது. அரட்டை செயலிக்கு இந்த அளவுக்கான வரவேற்புக்கு காரணம் என்ன, பார்க்கலாம் விரிவாக.
ஆ என்ற எழுத்தை அடையாளமாக கொண்டுள்ள அரட்டை செயலிதான் சர்வரே முடங்கும் அளவிற்கு பதிவிறக்கங்களில் பின்னி பெடலெடுத்து வருகிறது. ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதாக கூறி இந்தியா மீது அநியாயத்துக்கு வரிகளை விதித்து வரும் அமெரிக்கா, மறுபக்கம் அமெரிக்காவில் பணியாற்றும் இந்தியர்களுக்கு செக் வைக்கும் வகையில் எச் ஒன் பி விசா கட்டணத்தை எண்பத்தி எட்டு லட்சமாக உயர்த்தி அறிவித்துள்ளது. இதனால் பலரும் அமெரிக்காவின் ஐடி நிறுவனங்களின் தயாரிப்புகளை புறக்கணிக்க வேண்டும் என்ற கொந்தளிப்பு இந்திய மக்களிடம் மேலோங்கி உள்ளது. குறிப்பாக பிரதமர் மோடி உள்நாட்டு தயாரிப்புகளை மக்கள் ஊக்குவிக்க வேண்டும் என்று மேடைக்கு மேடை கூறி வருகிறார். அந்த வரிசையில் அமெரிக்காவின் மெட்டா நிறுவனத்தின் தயாரிப்பான வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற செயலிகளையும் புறக்கணிக்க வேண்டும் என்ற குரலும் ஓங்கி ஒலிக்கத் தொடங்கியது. இந்த நிலையில்தான் கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்து அரட்டை செயலியை பதிவிறக்கம் செய்ய தொடங்கினர் பயனர்கள். ஆ என்ற எழுத்தையே அடையாளமாக கொண்டிருக்கும் இந்த செயலி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டே அறிமுகமாகி இருந்தாலும் தற்போது வாட்ஸ்அப்புக்கு மாற்று என்ற ரீதியில் மக்களிடையே பிரபலமடைந்து வருகிறது. ஆரம்பத்தில் சராசரியாக ஒரு நாளைக்கு சுமார் முன்னூறு பதிவிறக்கங்கள் மட்டுமே பெற்று வந்த அரட்டை செயலி தற்போது சர்வரே முடங்கும் அளவுக்கு மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் பதிவிறக்கங்கள் என்ற உயரத்தை எட்டியுள்ளது. இப்படியான அசுர வளர்ச்சியால் ஆப்பிளின் ஆப் ஸ்டோர், ஆண்ட்ராய்டின் ஆப் ஸ்டோர்களில் முன்னணி இடங்களை பிடித்துள்ளது அரட்டை. எளிமைக்கு பெயர் போன ஸ்ரீதர் வேம்புவின் பிரபல ஜோஹோ மென்பொருள் நிறுவனத்தின் தயாரிப்புதான் இந்த அரட்டை செயலி. சாட்டிங், மீடியா ஃபைல்களை பகிர்தல், வாய்ஸ் நோட் அனுப்புதல், வாய்ஸ் மற்றும் வீடியோ கால் வசதி போன்ற அடிப்படை மெசேஜிங் அம்சங்களை இரண்டு ஆப்களும் கொண்டிருந்தாலும் அரட்டை சில கூடுதல் அம்சங்களுடன் அதன் பயன்பாட்டு எல்லையை விரிவுபடுத்துகிறது. மல்டி டிவைஸ் ஆக்சஸ், அதாவது வாட்ஸ்அப் செயலியானது ஆண்ட்ராய்டு டிவி உள்ளிட்ட பல சாதனங்களை ஆதரிக்காத பட்சத்தில் அரட்டை ஆப் அணுகலை வழங்குகிறது. அதேபோல் பயனர்கள் தங்கள் அரட்டை அக்கவுண்டை ஒரே நேரத்தில் ஐந்து சாதனங்களில் பயன்படுத்த முடியும். அரட்டை செயலியில் பாக்கெட் என்ற பிரத்யேக செல்ஃப் சாட் வசதி உள்ளது. இதில் பயனர்கள் தங்கள் புகைப்படங்கள், வீடியோக்கள், குறிப்புகள், ரிமைண்டர்ஸ் மற்றும் பிற ஃபைல்களை தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக சேமித்து வைக்கலாம். இது தவிர வீடியோ மீட்டிங் அட்டவணைப்படுத்த பிரத்யேக மீட்டிங் டேப் உள்ளது. அரட்டை செயலியானது குறைந்த ஸ்டோரேஜ் கொண்ட ஸ்மார்ட் போன்கள், பழைய டூ ஜி, த்ரீ ஜி நெட்வொர்க்குகளிலும் கூட செயல்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அரட்டை செயலி பயனர்களின் தனிப்பட்ட தரவுகளை விளம்பரங்களுக்காகவோ வேறு எந்த பயன்பாட்டிற்காகவோ பயன்படுத்த மாட்டாது என நிறுவனம் உறுதியளித்து இருந்தாலும் வாட்ஸ்அப் செயலியில் உள்ளது போல என் டு என் என்கிரிப்ஷன் பாதுகாப்பு முறை அரட்டை செயலியில் ஆடியோ மற்றும் வீடியோ கால்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது இதில் இருக்கும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது.